Hi friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாரும் சூப்பராக இன்னைக்கு தைப்பூசம் பூஜை பண்ணியிருப்பீங்க, படையல் போட்டிருப்பீங்க. ஸோ நானுமே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து 6 ஓ கிளாக்குள்ளே வந்து பூஜை முடிச்சுட்டு இப்போ மதியம் வந்து பார்த்தீங்கன்னா படையல் போட்டிருக்கேன். ஸோ படையலுக்கு வந்து என்னென்னலாம் செஞ்சுருக்கேன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாதம், பச்சரிசி சாதம், அப்புறம் பருப்பு முள்ளங்கி போட்டு சாம்பார், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சேமியா பால் பாயாசம், அப்புறம் மெதுவடை, சுண்டல், வந்து பீன்ஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், தயிர், அப்பளம். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு.
ஃபேன் நாத்து போடுது.
இளவரசரையா இறைவன் என்று சொல்கிறாய்?
ஊதுபத்தி எங்க?
அரோகரா. கந்தனுக்கு அரோகரா.
தீபத்தை காட்டணுமா?
ஆனால் பார்த்துவிட்டு தந்துவிட வேண்டும். இதை அந்த முனிவனிடம் கொடுக்க வேண்டும். அந்த முனிவன் இப்பொழுதுதான் அயோத்தி நகரை நோக்கி சென்று கொண்டிருப்பதை பார்த்தேன். ஆம், நானும் அவர் பின்னால் தான் சென்று கொண்டிருந்தேன். கால் வழுக்கி கீழ். எவர் பெயருள்ளத்தில் இனிக்கின்றதோ, அவர் பேரே பொன்மந்திரம். மரங்களும் பூ மழை பொழியும் மகிழ்ந்து அனுமன் நெஞ்சத்தில் தித்திக்கும் சுகம் துணை வெல்லும் ராமநாமம் ஒன்றே உன்னாவினில்.